தென்காசி மாவட்டம் சொக்கம்பட்டியில் தாய்மாமன் முறை கொண்ட விஸ்வநாதன் என்பவர் தங்கை மகளின் புனித நீராட்டு விழாவுக்காக வழங்கிய சீர்வரிசை உறவினர்களின் கவனத்தை பெரிதும் ஈர்த்தது. நகைச்சுவை நடிகர்களின் மிகப்பெரிய உருவப் பொம்மைகளுடன் நடைபெற்ற ஊர்வலத்தில் செண்டை மேள முழக்கங்களும் வெடிச்சரங்களும் அதிர்ந்தன. ஏராளமானோர் சீர்வரிசை தட்டுகளை ஏந்தி வர விழா காணும் தங்கை மகளை அன்ன பல்லக்கில் அமர வைத்து தாய்மாமன் செய்த தடபுடல் ஏற்பாடுகள் பலரையும் வியப்பில் ஆழ்த்தின. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் காளியம்மன் கோவில் வைகாசி மாத விழாவையொட்டி மின்னொளி கபடி போட்டி நடைபெற்றது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் மேலக்கரந்தை அணியை தோற்கடித்து கீழ ஈரால் அணியினர் வெற்றி பெற்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பில்லமநாயக்கன்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள விவசாய தோட்டங்களில் செண்டுமல்லி பூக்கள் பூத்து குலுங்குகின்றன. செண்டுமல்லி பூவுக்கு சந்தையில் தற்போது நூறு ரூபாய் வரை விற்பனையாவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் அறுநூறு மற்றும் எண்ணூற்று நாற்பது மெகாவாட் உற்பத்தி முற்றிலுமாக நிறுத்தப்பட்டிருப்பதற்கு தொழிற்சங்கங்கள் கண்டனம் தெரிவித்துள்ளன. தனியாரிடமிருந்து கூடுதல் தொகைக்கு மின்சாரத்தை கொள்முதல் செய்வதற்காகவே மின் நிலையங்களில் உற்பத்தி முடக்கப்பட்டுள்ளதாக தொழிற்சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். ராமேஸ்வரம் கோவில் எதிரே உள்ள தங்கும் விடுதியில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட படுக்கைகள் எரிந்து நாசமாகின. அக்கம்பக்கத்தினர் தகவல் அளித்ததை அடுத்து அங்கு விரைந்த தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீ விபத்துக்கான காரணம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவில்பட்டியில் உள்ள புறக்காவல் நிலையங்களும் ஊர்தி ஆய்வுச் சாவடிகளும் காட்சிப் பொருளாக மாறிவிட்டதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். போதிய காவலர்கள் நியமிக்கப்படாததே இதற்கு காரணமாக கூறப்படும் நிலையில் அதிகரித்து வரும் குற்றச் செயல்களை தடுக்க புறக்காவல் நிலையங்கள் இருபத்து நான்கு மணி நேரமும் செயல்படுவது அவசியம் என பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
இந்த அனைத்து புறக்காவல் நிலையங்களும் இன்றைக்கு மூடப்பட்டு ஒரு காட்சி பொருளாக தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. இதனால் அந்த பகுதியில் உள்ள மக்கள் தொடர்ந்து அச்சத்தில் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து பல்வேறு குற்றச்சம்பவங்கள் இந்த பகுதியில் நடந்து கொண்டிருப்பது என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மை. இதை போன்று இதுக்கு காரணம் கேட்டால் போதுமான காவலர்கள் இல்லை என்று சொல்கிறாங்க. தமிழக அரசு இதை கவனத்தில் கொண்டு மேற்படி பகுதிகளுக்கு போதுமான காவலர்களை உடனடியாக நியமனம் செய்யணும்.